கூட்டணி ஆட்சின்னு ஒரு முடிவை நேற்று பெரிய முடிவு எடுத்திருக்கிறாங்க.
ம்.
எண்பதுக்கு பிறகு அறிவிக்கப்படாமல் கூட்டணி ஆட்சி தேர்தலுக்கு முன்பாக அறிவிச்சது இதுதான்.
ஓ.
அது ஏற்கனவே தோத்து போன மாடல்.
ம்.
எண்பதுல மக்கள் அதை நிராகரிச்சாங்க. கூட்டணி ஆட்சின்ற அந்த வார்த்தையை ஏத்துக்கலையா, இல்ல அந்த சூழல் காங்கிரஸையும் திமுக எதிர்த்தாங்களா இல்லையா, அந்த தியரி மக்களால் நிராகரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புள்ள எந்த அணியுமே தேர்தலுக்கு முன்பாக கூட்டணி ஆட்சிங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை. கூட்டணி அமைத்த போதும் இன்னும் சொல்லப்போனா ஒரு ஒரு தேர்தலையும் ரெண்டு பெரிய கட்சி கூட்டணி அமைச்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க.
ம்.
இருபத்தொன்னு வரைக்கும் நான் சொல்றேன். யாருமே வெளிப்படையா சொன்னதில்லை, அதுக்கு அவசியமும் வரல. இப்போ தேர்தலுக்கு ஒரு வருஷம் முன்னாடியே கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு அந்த யார் தலைமையில் நாங்கள் இயங்க போகிறோம் தமிழ்நாட்டில் அமித்ஷா சொல்றாரோ அந்த தலைமை தாங்குகிற கட்சியும் தலைவரும் பக்கத்துல இருக்கிற போது அவர் மௌனமா இருக்கிறார், இவர் அறிவிக்கிறார். இதுவே அதிமுகவின் பலவீனத்தை பறைசாற்றுச்சு நேத்து.
ம்.
எவ்வளவு பெரிய முடிவு சார் அது. அதை நான் அறிவிக்கிறேன். முதல்ல AIADMK தலை முதல்ல அமித்ஷா என்ன சொல்லணும், மோடி தலைமையில் தேசிய அளவில் என்டிஏ இயங்குகிறது, தமிழ்நாட்டில் எடப்பாடி தலைமையில் இயங்கும், எடப்பாடி இப்போது அறிவிப்பை வெளியிடுவார்னு சொல்லிட்டு அவர் அமைதியா இருந்துட்டு இவர் தமிழ்லயே பேசட்டும், அவர் இந்தியில பேசுறது மொழிபெயர்த்து இங்க தமிழ்ல கேட்கிற கேள்வி மொழிபெயர்த்து இந்தியில பதில் சொல்றாருல, அது மாதிரி அமித்ஷா எடப்பாடி தமிழ்ல பேசுறது அமித்ஷாக்கு மொழிபெயர்த்து சொல்லட்டும் சார். நேற்றைய கூட்டணி அறிவிப்பை வெளியிட்டிருக்க வேண்டிய நபர் எடப்பாடி தான், அமித்ஷா அல்ல. அரசியல் ரீதியான தவறு அண்ணா திமுகவின் பலவீனத்தை அம்பலப்படுத்தி அறிவிப்பது. சரிதானா? கூட்டணிக்கு தலைமை வகிக்கிற கட்சி தான் சார் சொல்லணும். அது மாதிரி இப்ப கூட்டணி ஆட்சிங்கிற அந்த அறிவிப்பை செய்ய வேண்டியது கட்சிக்கு, அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற கட்சி தான், அதுல இருக்கிற ஒரு அங்கம் வகிக்கிற கட்சி அல்ல. இதெல்லாம் அவ்வளவு சீரியஸ் எடுத்து விவாதிக்கணுமா நீங்க கேட்டீங்கன்னா நான் இதோட முடிச்சுக்குவேன். ஆனா AIADMK தொண்டர்கள் பார்வையில இருந்து ஒரு பார்வை பார்க்கணும். இந்த கட்சியை இப்படி போய் அடகு வச்சுட்டாருங்கிற வார்த்தைலாம் ஏன் வருது வெளியிலன்னா இதனாலதான் வருது. ஒண்ணு, கூட்டணி சேர வேண்டிய அவசியம் என்ன, இவ்வளவு அவசர அவசரமா போய் பண்ண வேண்டிய அவசியம் என்ன, கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்க வேண்டிய நிர்பந்தம் ஏன் வந்துச்சு?